தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஒகேனக்கலில் பாதுகா பாதுகாப்பு கவசம் உடைகள் இல்லாமல் பரிசல் பயணம் மேற்கொள்ளும் சுற்றுலா பயணிகள். கரை புரண்டு ஓடும் வெள்ளத்தில் ஆபத்தான முறையில் இயக்கப்படும் பரிசல்கள். அலட்சிய பயணம் ஆபத்திற்கு வழிவகுக்கும் என்பதை கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தொடர்ந்து அதிகரிக்கும் நீர்வரத்து. தொடர் விடுமுறையொட்டி ஒகேனக்கலில் குவியும் சுற்றுலா பயணிகள். மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது மூத்த செய்தியாளர் மணி வழங்க கேட்கலாம். மணி, வணக்கம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகமாக கரை புரண்டு ஓடுகிறது. இதையடுத்து பாதுகாப்பு கவச உடைகள் அணியாமல் பரிசல் பயணம் அங்கு மேற்கொள்ளப்படுகிறது. விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தற்பொழுது பத்தொன்பதாயிரம் கன அடியிலிருந்து இருபதாயிரம் கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆஹ் தொடர் விடுமுறை மற்றும் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஆஹ் பெண்ணகர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் சுற்றுலா பயணிகள் ஆஹ் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். இன்று காலை முதலே சுற்றுலா பயணிகளுடைய வரத்து அதிகமாக இருந்த நிலையில் ஆஹ் இந்த நீர்வரத்தானது அதிகரித்த இருக்கக்கூடிய நிலையிலும் சுற்றுலா பயணிகள் ஆஹ் நீர்வீழ்ச்சிகளில் குளிக்கவும் காவிரி ஆற்றில் ஆஹ் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று மதியம் வரை அவர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆஹ் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் அவர்கள் நீர்வீழ்ச்சிகளில் குளிக்கவும் காவிரி கரையோரங்களில் ஆஹ் நீராடவும் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு பரிசல் பரிசலில் செல்ல மாவட்ட நிர்வாகம் தற்போது வரை அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் இந்த அனுமதியை பயன்படுத்தி சுற்றுலா பயணிகளை அழைத்து, அதாவது பரிசலில் அழைத்து செல்லும் அந்த பரிசல் ஓட்டிகள் அவர்களுக்கு எந்தவித ஒரு பாதுகாப்பு அம்சங்களையும் ஏற்படுத்தவில்லை. அதாவது பரிசலில் செல்லும் சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக லைஃப் ஜாக்கெட் என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு கவச உடையை அணிந்த பிறகுதான் பரிசலிலேயே ஏற்ற அனுமதிக்க வேண்டும். ஆனால் தற்போது நீங்கள் பார்க்கும் அந்த காட்சியில் எந்த ஒரு சுற்றுலா பயணிகளும் அந்த பாதுகா லைஃப் ஜாக்கெட் என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு கவச உடையை அணியாமல் தான் ஆபத்தான முறையில் அந்த பரிசலில் அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் இதை கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் பாதுகாப்பு உடை அந்த லைஃப் ஜாக்கெட் அணிந்த பிறகுதான் பரிசல் இயக்கவே அனுமதிக்க வேண்டும். அதுதான் விதியாக இருக்கிறது. ஒரு சில பரிசல் மட்டுமே சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு அந்த லைஃப் ஜாக்கெட் என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு கவச உடை அணிந்திருக்கிறார்கள். பெரும்பாலான தொண்ணூறு சதவீத பரிசல்களில் எந்த ஒரு எந்த ஒரு பாதுகாப்பு அம்சங்களும் இல்லாத நிலையே சுற்றுலா பயணிகள் பரிசலில் பயணம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மிகவும் ஒரு ஆபத்தான செயலாக கருதப்படுகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் இது போன்று இதே பகுதிகளில் பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டு பல உயிர்கள் பலியாகி இருக்கிறதே நாம் அறிந்திருக்கிறோம். தற்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள் கூட பரிசில் குழந்தைகள் முதற்கொண்டு எந்தவித பாதுகாப்பு கவசங்களும் இல்லாமல் பயணம் செய்வதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதில் தலையிட்டு கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. பிரகாஷ்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.